சூடாற்ற முழுமையு நிலப்பரப்பின் முதற் பிறப்பு தோன்றிப்பட நதி வருமுன் மணல் தருமுன் முன் தோன்றி மூத்ததுபோம் சூரிய சந்திரர்கள் இருக்கின்ற வரை வான வெளியிலே நட்சத்திரங்கள் இருக்கின்ற வரை ஓடுகின்ற நதிகள் இருக்கின்ற வரை இந்த விண்ணும் இந்த மண்ணும் இருக்கும் வரை ஆயிரம் ஆயிரம் காலத்து பயிராக தமிழ்மொழி செம்மொழியாக நிலைத்து நிற்கும் என்பதனால் தன் எழுத்தாலும் பேச்சாலும் செயலாலும் சந்தமிழ்மொழிக்கு பொன்முகம் சூட்டிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தி ஐந்தாவது வருடத்தில் விழா கொண்டாடும் வேளையில் அதுவும் எங்கே வீரம் தழைத்த காஞ்சியில் மகேந்திரவர்மனும் நரசிம்மவர்மனும் வாழ் வீசிய காஞ்சியில் நாமார்க்கும் குடியல்லோம் நரகத்தில் இடர்படவும் நமனை அஞ்சோம் என்று திருநாவுக்கரசர் சபையிலேயே முழங்கிய அந்த காஞ்சியில் அறிஞர் அண்ணாவுக்கு என்ன கிடைத்ததோ அதை பாதுகாக்க வேண்டியது தன்னுடைய கடமை என்று டாக்டர் கலைஞர் அவர்களால் பாதுகாத்து பராமரிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இன்று ஆறு சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய தோள்களிலே வீற்றிருக்கின்றது கோடானு கோடி தமிழர்கள் இதயத்திலே நமது முதலமைச்சர் என்று வீட்டிருக்கின்றார் இந்த நிகழ்ச்சியிலே அவர் சிறப்புரை இந்த விழாவுக்கு தலைவர் என் அருமை நண்பர் நீர்வளத்துறை அமைச்சர் சகோதரர் துரைமுருகன் அவர்கள் கழகத்தின் பொருளாளர் என் ஆர்வீர் சகோதரர் டி ஆர் பாலு அவர்கள் முதன்மை செயலாளர் காவிரி மண்டலத்தை கட்டிக்காக்கும் அமைச்சர் கே என் நேரு அவர்கள் இவர்களெல்லாம் அமர்ந்திருக்கின்ற மேடையில் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியின் அங்கங்களாக விளங்கும் கட்சிகளின் தலைவர்களே லட்சக்கணக்கிலே திரண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கண்மணிகளே இந்நாள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே அமைச்சர் பெருமக்களே அன்பு தாய்மார்களே அருமை பெரியோர்களே என் இருவிழி மலையை காணாதீர் இதயம் மகிழ்வதை காண்பீரே தொட்டிலும் கட்டிலும் நான் தமிழை வளர்ப்பேன் என்று சொன்ன கலைஞருடைய கவிதை வரிகளை நெஞ்சிலே தாங்கி இன்றைக்கு தமிழகம் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிறது என்ற நிலையில் இந்த பவனோலா மாநாட்டிலே வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான கலைஞரால் விழிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களே இப்படிப்பட்ட மிகப்பெரிய மாநாட்டில் காஞ்சியிலே பேசுவதற்கு அனுமதி கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் இதை அழித்துவிடலாம் திராவிட இயக்கத்திலேயே திமுகவை அழித்தால் எல்லாம் அழிந்து போகும் என்று மனப்பால் குடித்துக் கொண்டு இந்துத்துவா சக்திகளும் சனாதன சக்திகளும் திட்டம் தீட்டுகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க துடிக்கின்றவர்கள் எழுப்புகின்ற வெற்று கூச்சல் வேங்கைகளும் சிங்கங்களும் உழவுகின்ற காரகத்தில் ஊழல் சட்டம் எழுப்புகின்ற குள்ளநறிகளின் வேலையாகும் என்று நான் கூறுவதோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதன் மூலமாக ஒரு செய்தியை நாட்டுக்கு தெரிவிக்கிறோம் நாற்பதற்கு நாற்பது வெற்றியை பெற்றுக் கொடுத்தீர்கள் மேடையில் இருக்கின்ற தலைவர்கள் உட்பட பல கட்சிகளின் தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் அதன் பிறகும் தன்னுடைய எண்ணம் மாறாமல் நரேந்திர மோடியும் அவருடைய கூட்டமும் நமக்கு விரோதமான கொடுமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் அண்ணா அவர்கள் தான் இருக்கும் காலத்திலேயே மூன்று உறுதிகளை திருமாவளவன் சொன்னாரே அந்த மூன்று உறுதிகளை யாராலும் மாற்ற முடியாது நான் மடிந்த பின்னாலும் இதுதான் இருக்கும் இன்னைக்கு ஆட்சி நடத்துகிறார் என்று அவர்கள் எண்ணிக்கொள்வார்கள் என்று சொன்னார் ஆம் மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்தது ராஜாஜி மண்டபத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கூடி பேரறிஞர் அண்ணா அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார்கள் மறுநாள் மார்ச் ரெண்டு காலையிலே அண்ணா அவர்கள் கவர்னர் உஜல் சிங்கை சந்தித்தார் கவர்னர் என்றால் இன்றைக்கு இருக்கின்ற போல அல்ல அற்புதமான கவர்னர் அவரை பார்த்துவிட்டு வந்து அவர் அதற்கு பிறகு மூன்றாம் தேதி காரிலே புறப்படுகிறார் என்று சொன்னார் டாக்டர் கலைஞரும் டாக்டர் நாவலரும் அண்ணன் வீரமணி அவர்களும் அன்பில் தர்மலிங்கமும் அந்த காரிலே உடன் சென்றார்கள் அண்ணா காஞ்சிக்குத்தான் செல்லுகிறார் என்று எல்லோரும் நினைத்தார்கள் இல்லை கார் செங்கல்பட்டை தாண்டி திருச்சிக்கு போனது பெரியார் தங்கியிருக்க வீட்டுக்கு முன்னாலே போய் நின்றது பெரியார் உள்ளே இருக்கிறார் மணியம்மையார் உள்ளே இருக்கிறார் அங்கே வீரமணி அவர்களோடு இருக்கிறார் இங்கே அவர்கள் அருகிலே சென்று வணக்கம் சொல்லிக்கொண்டே ஐயா நலமாக இருக்கிறீர்களா என்று பெரியாரை பார்த்து அண்ணா கேட்டார் தலை குனிந்து கொண்டிருந்த பெரியார் சற்றே நிமிர்ந்து நான் நலமா இருக்கிறேன் நீங்க சௌக்கியமா நீங்க சுகமா இருக்கீங்களா என்று கேட்டுவிட்டு அதன் பிறகு நீண்ட நேரம் பேசி முடிக்கிற போது இந்த அரசே உங்களுக்கு காணிக்க என்று அண்ணா சொல்லிவிட்டு வந்த பிறகு அவர் சொன்னார் ஏன் சோர்வாக காணப்பட்டார்கள் அதற்கு ஐயாவே விளக்கம் கொடுத்து விட்டார் அண்ணா பார்க்க வருகிறார் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு என்ற பிறகு எனக்கு ஒரு கூச்சம் வந்துவிட்டது அவர் கல்யாண வீட்டிலே மனமேடைக்கு புதுமாப்பிள்ள எப்படி வருவார்களோ அப்படி அண்ணா வந்தார் நான் அந்த மனமேடையிலே வெட்கப்பட்டு தலைகுனிந்து உட்கார்ந்திருக்கின்ற மனப்பெண்ணை போல நான் இருந்தேன் என்று தன்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய உணர்வை சொல்லிவிட்டு அதே பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் நவம்பர் மூணாம் தேதி நவம்பர் மூணாம் தேதி அங்கே இருந்து அமெரிக்காவில் இருந்து சிகிச்சை பெற்று திரும்புகிறார் அவர் சிகிச்சை பெற்று திரும்பி வந்த பிறகு அவர் அவரை சந்திக்க சென்ற சட்டக்கல்லூரி மாணவர்களிலே நானும் ஒருவன் மெலிந்த தோற்றத்திலே இருந்தான் அவர் வீட்டிலேயே போய் பார்த்தோம் அவர் பதினொன்றாம் தேதி நவம்பர் பதினொன்றாம் தேதி அறுபத்தி எட்டில் திடீரென்று ஐயா இருக்கிற இடத்துக்கு தகவல் வருகிறது அண்ணா இருக்கிற இடத்துக்கு தகவல் வருகிறது ஐயா பெரியார் அவர்களும் வீரமணியும் இப்பொழுது உங்களை சந்திக்க மணியம்மையாரும் சம்பந்தமும் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் பரபரப்பான பெரியார் அவர் உள்ளே வந்தவுடன் வீரமணியை பார்த்து நான் வந்து ஐயாவை பார்க்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் நீங்கள் கொண்டு விட்டீர்களே என்று சொன்னார் அப்பொழுது பெரியார் அவர்கள் பக்கத்திலே அமர்ந்திருந்த அண்ணாவை இரண்டு கைகளாலும் அவருடைய இரண்டு கன்னங்களை வருடியவாறு உணர்சிமயமான காட்சி வருடியவாரு நீங்க நல்லா இருக்கீங்க நீங்க சுகமா இருக்கீங்க நீங்க சுகமா இருக்கீங்கங்கறத சொல்லிட்டு போணும் தான் நான் வந்தேன் என்று நான் தழுதழுக்க சொல்லிவிட்டு உறுதியாக சொல்லிவிட்டு சென்றார் அந்த பெரியாரினுடைய லட்சிய கனவுகளைக் கண் கொண்டு வந்த மசோதாக்கள் மூலம் சட்டங்கள் மூலம் நெருவி காட்டினார் டாக்டர் கலைஞர் அவர்கள் திராவிட இயக்கத்துக்கு ஆபத்தென்றால் நாங்களும் ஒரு கட்சி நடத்துகிறோம் சிறிய அளவிலே ஆனால் பெரியார் அவர்கள் சொன்னது போல பெரியாரும் அண்ணாவும் பிரிந்திருக்கிறார்களே என்று சொல்லுகிறார்கள் அது உண்மை இல்லை பெரியார் எங்கே இருந்தாலும் அவர் நெஞ்சிலே நான் இருப்பேன் நான் எங்கே இருந்தாலும் என் நெஞ்சிலே பெரியார் இருப்பார் இது ரெண்டு பேருக்குமே தெரிந்த ரகசியம் ஆகவே நான் பிரியாரை பிரிந்துவிட்டு வரவில்லை என்று நடக்கக்கூடாத விபரீதங்கள் மனித வாழ்க்கையிலே நடப்பது உண்டு அதுபோல என்னுடைய வாழ்விலும் நடந்திருக்கிறது மாறி சென்றிருக்கிறேன் ஆனாலும் என்னை சகோதரர்கள் பழைய அன்போடும் பாசத்தோடும் நான் எங்கே சென்றாலும் அந்த வெறுப்பை காண்பிக்காமல் அன்பை காட்டுகிறார்களே அதற்கு ஆயிரம் கோடி நன்றி அந்த தோழர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் விடுவோம் என்று சொல்வதற்குத்தான் காஞ்சியிலே ஒரு மாநாடு போட்டு தொண்ணூத்தி ஒன்பதில் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த மாநாட்டுக்கு வந்தார்கள் பெரும் மழை அன்றைக்கும் இன்று பெய்ததைப் போல காஞ்சி பூராவும் வெள்ளக்காடாக இருந்தது அன்றைக்கு நான் பேசிய பிறகு முதலமைச்சர் அவர்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள் பேச வரும்போது யார் இந்த திமுகத்தை அழிக்க வந்தாலும் நாங்கள் எங்கள் தோல் கொடுப்போம் வாழெடுப்போம் வேல் வீசுவோம் நாங்கள் அத்தனை பேர் மடிந்தால் தான் எங்களை தாண்டி திமுகவின் பக்கம் நீங்கள் செல்ல முடியும் என்று நான் பேசியதை குறிப்பிட்டு எங்கே இருந்தாலும் வாழ்கின்ற சொல்லை சொல்லிவிட்டு கலைஞர் அவர்கள் போனார்கள் உடல் நலம் மிக குறைந்து பேச்சு சற்று குறைந்த பின்பு விமான நிலையத்திலே நான் தளபதியாரை பார்த்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு வந்து கூட்டு வைத்துக் கொள்கிறோம் எந்த கண்டிஷனும் இல்லை சின்ன பருவத்தில் மாணவர் பருவத்தில் எந்த கொள்கைகள் இந்த நெஞ்சை தாக்கினவோ அந்த கொள்கைகளுக்காக கடைசி காலம் வரையிலே வாழ்ந்தேன் என்று இருக்க வேண்டும் ஆகவே எந்த கட்டத்திலும் உங்களோடு இருப்பேன் என்று சொல்லிவிட்டு வந்தேன் இப்பொழுது சொல்லுகிறேன் இவர்களை அழைத்துக் கொண்டு தலைவர் கலைஞரிடத்திலே அழைத்துக் கொண்டு போனார் கிட்ட போன பிறகு நம்ம வைகோ வந்திருக்கிறார் என்று சொன்னார் அவர் கண்கள் கலங்கியதையும் என் கண்கள் கலங்கியதையும் அதை பார்த்து கொண்டு நான் கரம் என் கரம் பற்றி இருந்த கலைஞரை பார்த்து நான் சொன்னேன் உங்களுக்கு எப்படி நான் காப்பாளராக இருந்தேனோ அதை போல அருயிர் தம்பி தளபதிக்கும் இந்த வைகோ எங்கும் வை காப்பாளராக எதிரிகளினுடைய படையை தோம்சம் செய்கின்றவராக இருப்பேன் என்று நான் சொன்னேன் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டிருக்கிறது கல்புர்கியை கொன்றது அதை போன்ற அறிஞர்களை கொன்றது இஸ்லாமியர்களை கொன்றது அது வடநாட்டிலே இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கிற பொழுதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று இங்கே ஒரு கொடியவனை ராஜ்பவனுக்கு அனுப்பியிருக்கிறது பெயர் ஆர் என் ரவி ஆளுநர் அவர் இந்த கோயில்களை காட்டி ஆலயங்களை காட்டி அந்த பக்தி உள்ளவர்களை தங்கள் பக்கம் விடலாம் என்று மனப்பால் குடிக்கிறார்கள் சேகர்பாபு இருக்கிறார் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கு துறையிலே கோடி கோடியான பணத்தை அரசாங்கத்துக்கு கொண்டு வந்து கோயில்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார் தேவாரம் திருவாசகம் ஒலிக்கட்டும் நாங்கள் சொல்லுகிறோம் பிராமண வெறி அல்ல எதிர்ப்பு அல்ல தமிழ் மீது கொண்ட காதலாம் ஆனால் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக் நகர் என்ற அந்த இடத்தில் தர்ம சத்வத் என்ற ஒரு மாநாட்டை ஆர் எஸ் எஸ் சேர்ந்து நடத்தியது அந்த மாநாட்டிலே போடப்பட்ட தீர்மானம் என்ன தெரியுமா இனி இந்தியா என்று பெயரை யாரும் சொல்லக்கூடாது இந்தியா கிடையாது பாரத் என்றுதான் சொல்ல வேண்டும் அதற்கு பிறகு முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஓட்டுரிமை கிடையாது இனி டெல்லி தலைநகர் அல்ல வாரணாசிதா தலைநகரம் அந்த நாம் செல்ல வேண்டும் இவை அனைத்தும் மனு தர்ம சாஸ்திரத்தில் இருந்தும் வர்ணாசிரம தர்ம சட்டங்களில் இருந்தும் நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றிய தீர்மானங்கள் என்று சொல்கிறார்கள் அப்படி எண்ணம் இருக்கட்டும் நரேந்திர மோடி அவர்களே நீங்கள் சரித்திரத்தை நேருமை போல் படிக்காவிட்டாலும் ஓரளவு படித்திருக்கிறீர்கள் நிறைய கட் நானே இன்னும் கிடைக்க போறது இவ்வளவு தோழர்களோட ஒரு இடத்துல சந்திக்கிற வாய்ப்பு அவர் அவர் நரேந்திர மோடி என்ன திட்டமிடுகிறார் நாட்டை திராவிட நாடு என்று சொல்லுகிற திமுகவை அழிக்க வேண்டும் நினைக்கிற போது ஒரே மொழி ஒரே நாடு என்கிறார் உலகத்தில் எங்கேயாவது வெற்றி பெற்றிருக்கிறது ஸ்டாலின் நாஜிகளை ஹிட்லரின் படைகளை வெற்றி பெற்று முறியடித்து விரட்டிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய படை இருக்கும் போதே செம்படை இருக்கும் போதே ரஷ்ய மொழிதான் இந்த நாட்டின் மொழி என்ற அந்த சோவியத் ரஷ்யா பதினைந்து நாடுகளாக சிதறி போனது தடுக்க முடிந்ததா நான் கேட்கிறேன் நீங்கள் முன்னூறு வருடங்களுக்கு முன்னாலே எங்கே இருந்தீர்கள் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாலே எங்கே இருந்தது இந்தியா இந்தியா என்ற ஒரு நாடு எங்கே இருந்தது ஐம்பத்தாறு சமஸ்தானங்கள் இருந்தன பாளையங்கள் இருந்தன நாடுகள் இருந்தன இந்தியா என்ற ஒரு நாடு கிடையாது அப்படிப்பட்ட இந்தியாவை பாதுகாக்க நான் இந்த மொழிகளையெல்லாம் அழிப்பேன் என்றால் எதிர்ப்போம் ஆனால் அதே நேரத்தில் அண்ணா சொன்னதை நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன் என் தாய்மொழி தமிழ் என்றைக்கு ஆட்சி மொழி ஆகிறதோ அன்றைக்குத்தான் நான் திருப்தி அடையவேன் என்று சொன்னவர் கூறிய காலத்தில் நான் இப்பொழுது நினைவூட்டுகிறேன் உங்களின் எந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தது குப்தர்களின் ஆட்சி பொற்காலம் என்றார்கள் சந்திரகுப்த மௌரியனுடைய படைகள் இங்கே எப்படி காலெடுத்து வைக்க முடியவில்லையோ அதே போல குப்தர்களும் காலெடுத்து வைக்க முடியவில்லை முகலாயர் ஆட்சியும் தமிழ்நாட்டுக்குள் நுழையவில்லை அப்பொழுது அந்த தொடக்க காலத்தில் அதே நிலைமை மீண்டும் உருவாகும் என் போன்றவன் பேசினால் தேச துரோக குற்றம் என்று சொல்லலாம் மீண்டும் ஒரு முறை சிறைக்கு போக வந்தால் எத்தனையோ முறை போய்விட்டேன் இப்பொழுது போகிறேன் என்று சொல்லிவிட்டு போகும் நீங்கள் இதை தெளித்து ஒரே மொழியின் இந்த மிருகத்தருமான மெஜாரிட்டி மூலம் கொண்டு வர வரவேற்பீர்களால் இந்தியாவின் ஒரு நிலைக்காது நிலைக்கால் என்னை விட வேகமான இளைஞர்கள் வருங்காலத்திலே வரலாம் அண்ணாவும் கலைஞரும் திராவிட செம்மல் திராவிட செம்மல் நடேசராரும் பி டி தியாகராயரும் டி எம் நாயரும் பதியம் போற்றதை பாதுகாத்து வைத்தார்கள் அதை பாதுகாப்போம் ஆபத்து வரும் என்று சொன்னால் தலை கொடுக்கவும் தயாராக இருப்போம் இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து விட்டோம் அறுபது ஆண்டுகள் என் பொதுவாழ்வு விட்டது இனி எவ்வளவு காலமோ எனக்கு தெரியாது ஆனால் கடைசி காலத்திலாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நான் சகோதரர் தளபதி ஸ்டாலினுடைய கரங்களை பற்றி கொண்டு இங்கே வந்திருக்கிறேன் வெள்ளட்டும் வெள்ளட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெள்ளட்டும் வாழ்க வாழ்க தந்தை பெரியார் புகழ் வாழ்க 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 அறிஞர் அண்ணா புகழ் வாழ்க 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 முத்தமிழ் அறிஞர் புகழ் வாழ்க வெல்க தமிழ் வெல்க திராவிடம் வெல்க திராவிட முன்னேற்றக் கழகம் நன்றி வணக்கம்